Hasini office விட்டு வீட்டுக்குள் நுழையும் போது என்றைக்கும் இல்லாத திருநாளாக நரசிம்மனும் வத்சலாவும் ரொம்பவும் கலகலப்பாக பேசிக் கொண்டிருந்தார்கள். புருவத்தை உயர்த்தியவாறே என்ன விஷயம் என்பது போல நோட்டமிட்ட அவளை பார்த்து, ஒரு நல்ல செய்திமா என்றார் நரசிம்மன். ஹாசினி, உனக்கு திருமண யோகம் வந்தாச்செடி என்ற வத்சலாவின் முகத்தில்தான் எத்தனை திருப்தி. ஹாசினி அதற்கெல்லாம் சலனப்படவில்லை. மனத்தில் ஒரு சின்ன சோகம் ஆட்கொண்டது. எனக்கு கல்யாணம் பேசுறதுல அப்பாவுக்கு அம்மாவுக்கும் இவ்ளோ மகிழ்ச்சியா? அவளை அனுப்பிட்டு அவங்களால எப்படி இருக்க முடியும்? ஒரே பொண்ணு வேற அவ. எனக்கு இப்போ கல்யாணத்துக்கெல்லாம் அவ்வளவு ஒன்னும் அவசரம் இல்லப்பா, இன்னும் கொஞ்சம் வருஷம் போட்டும்பா என்று அப்பாவிடம் மனது விட்டு அவள் எத்தனையோ தரம் கூறியிருந்தும் பெற்ற மனம் ஒத்துக்கொள்ளவில்லை. ஒண்ணு மட்டும் சொல்றேன்பா, சென்னையிலே மாப்பிள்ள அமைஞ்சா நல்லா இருக்கும் என்று மட்டும் தன் உள்ளத்தில் இருந்ததை ஏற்கனவே கூறியிருந்தாள் அவள். வத்சலா, குழந்தைக்கு டிஃபன் காஃபிலாம் கொடு, பேசிட்டே சாப்பிடட்டும். ஹாசினி, நீ போய் ட்ரெஸ் மாத்திட்டு வா, நான் எல்லா விஷயத்தையும் சொல்றேன் என்றார் நரசிம்மன். தன்னுடைய மாப்பிள்ளை பார்க்கும் இந்த சாதனையை பற்றி கூறப்போகும் பெருமிதம் அவர் முகத்தில் பளிச்சிட்டது. உடை மாற்றிக்கொண்டு வந்த ஹாசினி காஃபியை பருகிவிட்டு அம்மா கொடுத்த டிஃபனை கொறிக்க ஆரம்பித்தாள். போன மாச கடைசியில வந்தானே ஒரு மாநிறமான அந்த ரயில்வேஸ்ல வேலை செய்யற பையன், அவன் பேரண்ட்ஸுக்கு நம்ம கிட்ட என்ன சொத்தெல்லாம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கணுமா, வீட்டோட மாப்பிள்ளையா வரணும்னு கேப்பீங்களா அப்படின்னு இன்னும் எதேதோ என்று மேலும் பேச வந்தவரை ஹாசினி இடைமறித்து, அப்பா போதும்பா, இந்த மாதிரி கேட்கிறவங்கள முதல்லயே வெட்டிடணும்னு சொல்லியிருக்கேனா இல்லையா என சீறினாள். அதாம்மா, நான் உங்ககிட்டயே சொல்றதுக்கு முன்னாடியே யோசிச்சு சொல்றோம்னு சொல்லிட்டேம்மா. அதோட இந்த மாசம் மொத வாரம் பெங்களூர்ல இருந்து வந்தாங்களே, அந்த பையனுக்கு ஸ்டேட்ஸ் போகணும்னு ஆசையாம். அந்த செலவை நாம ஏத்துக்கிட்டா அடுத்த கணமே கல்யாணத்தை முடிவு செஞ்சுள்ளான்னு தரகர் வழியா சொல்லி அனுப்புனான். ஹாசினி உடனே, ச்சே விடுங்கப்பா, இதுக்கெல்லாம் பதிலே சொல்லாதீங்க என எரிச்சலோடு கூறினாள் அவள். ஆமாம்மா, அதான் புரோக்கர்ட்ட அப்புறம் சொல்றேன்னு சொல்லி அனுப்பிட்டேம்மா. சரிப்பா போதும், இதுக்கு தான் இவ்ளோ சந்தோஷமா இருந்தீங்களா? விடுங்கப்பா, எனக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் சீரியல் ஒண்ணு பார்க்கணும் என டிவி ரிமோட்டை கையில் எடுத்தாள். இரு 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 ஹாசினி, கடைசியா ஒரு வரன் கைவசம் இருக்குமா, இந்த ஒன்ன மட்டும் கேட்டுடு. இந்த வரன் எனக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு. திருச்சியில இருந்து ஒரு பேங்க் எம்ப்ளாயி வாட்ஸ்அப் பண்ணியிருந்தான்ல, அவன் இன்னைக்கு ஃபோன் பண்ணா என்ன சொன்னான் தெரியுமா? சஸ்பென்ஸ்லாம் வேண்டாம்ப்பா, இவனும் அதே மாதிரி தான் அதே பாட்டை தான் பாடியிருப்பான். சீக்கிரம் சொன்னீங்கன்னா நான் இந்த ப்ரோக்ராம கொஞ்சம் பார்ப்பேன் சலிப்போடு கூறினாள் ஹாசினி.
26 வயசான ஒரு பொண்ணுக்கு இப்படி கூட ஒரு சலிப்பும் கசப்பும் இருக்க முடியுமா என்ன? ஏன் இப்படி உற்சாகமே இல்லாம ஒரு பிடிப்பே இல்லாம இருக்கா? ஒரு நல்ல மன வாழ்க்கையை எண்ணி மனசுக்குள்ள கற்பனை கோட்டைகள்லாம் கட்டிக்கிட்டு அதை ஆவலோட எதிர்பார்க்கிற வயசு இல்லையா இவளுக்கு? ஒருவேளை பெத்தா அம்மா அப்பாவை விட்டுட்டு எப்படி பிரிஞ்சிருக்கிறதுன்னு உள்ளுக்குள்ள கவலைப்படுறாளோ என சிறிது கவலைப்பட்டார் நரசிம்மன். அவர் மன ஓட்டங்களை புரிந்து கொண்டவளாக, என்னப்பா திடீர்னு மௌனமாயிட்டீங்க? அவர் சிந்தனையை தட்டி எழுப்பினாள் ஹாசினி. ஒண்ணுமில்லம்மா, ஏதோ நினப்பு என்று சமாளித்தார் அவர். சரி சொல்லுங்க, அந்த திருச்சி பையன் என்ன சொன்னான் என தொடர்ந்தாள். அந்த திருச்சி பையன் ஜெகன் போன்ல கூப்பிட்டான். அவனுக்கு சொல்லிக்கும்படியா ரொம்ப உறவுக்காரங்கெல்லாம் யாரும் இல்லையாம், அம்மா மட்டும்தானா. ஆடம்பரமான கல்யாணம்லாம் வேண்டாம், வரதட்சணைன்னு எதுவும் ஸ்பெசிஃபிக்கா வேண்டாம். எனக்கு உங்களையும் உங்க குடும்பத்தையும் பொண்ணையும் பிடிச்சிருக்கு. ஆனா எனக்கு முக்கியமானது பொண்ணுக்கு என்ன பிடிச்சிருக்காங்கிறது தான். அதை நீங்க தெரியப்படுத்தணும்னு சொன்னாம்மா. அதான் எனக்கும் அம்மாவுக்கும் ஒரே சந்தோஷம். இந்த காலத்துல பணம் பொருள்னு ஆசைப்படாதவன் கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டம்மா. இந்த வரன் மட்டும் தகஞ்சதுன்னா நீ அதிர்ஷ்டசாலிதாம்மா என முகம் முழுதும் பூரிப்போடு சொன்னார் நரசிம்மன். ஹாசினியின் முகத்தில் மூட்டப்பட்டிருந்த சலிப்பும் எரிச்சலும் கொஞ்சம் கலைந்து மெல்லிய புன்முறுவல் தவழ ஆரம்பித்தது. அவள் முகத்தையே கூர்ந்து பார்த்து கொண்டிருந்த அவள் அம்மா, ஹாசினிக்கு இந்த பையனை பிடிச்சாச்சு என குதூகலப்பட்டாள். அப்பா, இப்போதைக்கு எனக்கு பையனை பிடிச்சிருக்கோ என்னவோ, அவரோட அப்ரோச், அந்த அணுகுமுறை பிடிச்சிருக்குப்பா என சாந்தமாக சொன்னாள் ஹாசினி. அப்போ ஹாசினி, அவரை வீட்டுக்கு வர சொல்லட்டுமா? உங்க இஷ்டம்ப்பா. பெருசா ஒன்னும் நாணப்படாது வெட்கப்படாது மகிழ்ச்சியை அவ்வளவாக பிரதிபலிக்கவில்லை அவள். பேசாமல் எழுந்து தன் அறைக்கு சென்றாள் ஹாசினி. அடுத்த ஞாயிறே ஜெகன் அவர்கள் வீட்டுக்கு தன் அம்மாவோடு வந்தான். பெருசா உறவுகள்னா யாரும் இல்லாதனால நானும் அம்மா மட்டுமே வர வேண்டியிருந்தது சார் என்று அவன் கூறினான். ஏன் அப்படி சொல்றீங்க மாப்ள, நாங்கள்லாம் உங்களுக்கு இல்லையா என்று நரசிம்மன் குறுக்கிட்டார். ஹாசினியும் ஜகனும் சிறிது நேரம் தனியே பேசினார்கள். அவர்கள் கிளம்புகையில் நல்ல செய்திய போன்ல சொல்லுங்க என சொல்லி கிளம்பினாள் ஜகனின் அம்மா. அவர்கள் கிளம்பி சென்றவுடன் ஹாசினி தனக்கு பிடித்திருக்கிறது என்றும் இன்னும் 2 வாரங்கள் போனில் அவனோடு கொஞ்சம் பேசிவிட்டு முடிவெடுப்போம் என கூறினாள். 15 நாட்கள் கழித்து ஹாசினி பச்சை கொடி காட்டவே நரசிம்மன் ஜகனுக்கு போன் செய்து தங்களுக்கு இந்த சம்பந்தத்தில் திருப்தி எனவும் திருமணத்துக்கு தேவையான மற்றதை பேசுவோம் என மகிழ்ச்சியாக கூறினார். Thank you sir என்றவன் மற்ற விஷயங்களையும் பேசி முடிவாக திருமண தேதியையும் நிச்சயித்துவிட்டு அழைப்பிதழ்கள் அச்சடிக்கச் சென்றான்.
பை the by, ஹாசினிக்கு அபிஷியலா கொடுக்க எத்தனை இன்விடேஷன் வேணும்? அதையும் நானே அச்சடிச்சிடுறேனே என தயக்கத்தோடு கேட்டான். 25 is enough என்றாள் ஹாசினி. அடுத்த ஒரு முறை அவன் நேரில் வந்தபோது, நான் வேலையை சென்னையிலேயே கண்டினியூ பண்ணலாம் இல்லையா என தன் பெற்றோர்கள் எதிரிலேயே கேட்டாள் அவள். திருமண சமயத்துல ஒரு மாசம் லீவ் போட்டுடு ஹாசினி, வேலையை கண்டினியூ பண்றது பத்தி அப்புறமா நம்ம டிசைட் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன் என புன்முறுவலோடு கூறினான் ஜெகன். ஓகே, திருப்தியோடு புன்னகை செய்தாள் ஹாசினி. அவன் சென்றதும், வேலைய கண்டினியூ பண்ண போறதுன்னா ஹாசினி, நீ சென்னையிலையும் அவன் திருச்சியிலையும் இருக்க போறீங்களா என குழப்பத்தோடு கேட்டார் அவள் அப்பா. ஆமாப்பா, என்ன செய்யறது, என் வேலைய நான் எப்படி விட முடியும்? டிரான்ஸ்பர்லாம் கேட்டா கூட அவ்வளோ ஈஸியா கிடைக்காதுப்பா என்றாள். மனதுக்குள் விசனமானார் நரசிம்மன். திருமணம் என்பதே இரு மனங்கள் சேர்ந்து ஒன்றாக தாம்பத்தியம் நடத்தத்தானே. அதில் இவள் ஒரு இடம் அவன் ஒரு இடம் என்றால் இந்த திருமணம் எதற்கு என்று தன் மொபைலில் தன் நண்பர்களின் நம்பர்களை பார்த்து கொண்டே ஆழ்ந்து யோசித்தார் நரசிம்மன். திருமணம் நடந்து திருச்சிக்கு புகுந்த வீடு சென்றாள் ஹாசினி. திருச்சியில் ஹாசினி இருந்த நாட்களில் அவள் ஜகனை இன்னுமே நன்றாக புரிந்து கொண்டாள். திருமணத்துக்கு முன் பேசினாற் போலவே ஜகன் வீண் ஆடம்பரங்களை வெறுத்தான். அமைதியே உருவாக இருந்தான். தம்பதிகளை மலைக்கோட்டைக்கு போய் வரும்படி அனுப்பினாள் ஜகனின் அம்மா. அடுத்து ஸ்ரீரங்கத்துக்கும் அனுப்பி வைத்தாள். இந்த கால பெண்கள் கோவிலுக்கு போவதே அரிது. ஆனாலும் ஹாசினி புடவையெல்லாம் கட்டிக்கொண்டு கடவுள் பக்தியோடு இருப்பதைக் கண்டு பெருமை கொண்டாள் ஜகனின் அம்மா. திருச்சியும் தன் கணவனைப் போலவே அமைதியாக உள்ளதாக எண்ணினாள் ஹாசினி. சென்னை அளவிற்கு பார்க்கும் மனிதர்கள் எல்லாம் பரபரத்து ஓடவில்லை. இவர்கள் அவசரத்தில் கூட ஒரு நிதானம் இருந்தது. மனிதனுக்கு மனிதன் மதிப்பு தரும் ஊராக இருப்பதாக எண்ணினாள் ஹாசினி. அவளுக்கு ஏனோ திருச்சி மிகவும் பிடித்துவிட்டது. ஹாசினி, எப்படி இருக்கு எங்க ஊரு என கேட்டான் Jagan. I like Trichy very much. அப்படியா? சென்னையை விடவா? நம்ம திருச்சியாச்சே. அவள் கன்னத்தில் குங்கும ரேகைகள் ஓடி மறைந்தன. ஹாசினியின் மனத்தில் இப்படி ஒரு கணவன் கிடைக்க நான் கொடுத்துல்ல வச்சிருக்கணும் என்று தோன்றிக் கொண்டே இருந்தது. போனது தெரியாமல் அவர்களுக்கு திருமணமாகி 24 நாட்கள் ஓடிவிட்டன. ஹாசினி, உன் கல்யாண லீவ் வேற குறைஞ்சுகிட்டே வருதே, திடீரென ஞாபகம் வந்தாற்போல் கேட்டான் ஜெகன். அவனது மனநிலை அவளுக்கு புரியவில்லை.
ஹாசினி, இன்னும் 4 நாள் தான் இருக்கு. எதுக்கு? நீ சென்னைக்கு போறதுக்கு. ஓ, நான் எப்ப கிளம்புவேன்னு நாளை எண்ணிக்கிட்டே இருக்கீங்களா என்றாள் அவள் அவன் முகம் பார்த்து. இல்ல ஹாசினி, உலகத்தில் உள்ள கடிகாரங்களெல்லாம் நிறுத்திடலாமான்னு பாக்குறேன். கழுக்கென சிரித்தாள் ஹாசினி. வார்த்தையில விளையாடுறீங்க, தனிமை தவிப்ப அழகா சொல்றீங்க. ஆனா என்று எழுந்து கொண்ட ஹாசினி படுத்திருந்த அவனது தலைமுடியை கோதியவாறே அவனை பார்த்து சிரித்தாள். என்ன சொல்ல வந்த ஹாசினி, டக்குன்னு நிறுத்திட்ட என்றான். திருமணமானதும் ஒரு ஆணும் பொண்ணும் இணை பிரியாம இருக்கிறது தான் வாழ்க்கைன்னா, நம்ம சங்க கால தமிழனே திரைக்கடலோடி திரவியம் தேட புறப்பட்டிருப்பானா? படுத்திருந்த ஜெகன் டக்கென எழுந்து விடுகிறான். என்ன என்ன சொல்ல வரா தன்னோட புது பொண்டாட்டி என்று திகைத்தான். சோ என்ன சொல்ல வர ஹாசினி என்றான். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ எனக்கு தெரியாது. என்ன பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து உழைச்சு சம்பாதிச்சு முன்னேற உலகம் இது. இந்த காலமே அப்படித்தான் இல்லையா? அதானே ட்ரெண்டு. ஆரம்பத்துல நம்ம ரெண்டு பேரும் உழைச்சி கொஞ்சம் பேங்க் பேலன்ஸும் டீசெண்டா சேரணும்ல. நம்ம வருங்கால வாழ்க்கைக்கு சேவிங்ஸ் இருந்தா தானே நாமும் கொஞ்சம் தன்னம்பிக்கையோட வாழலாம். அப்புறம் குழந்தைங்கன்னு பிறந்துட்டா அவங்கள கவனிச்சுக்க நான் வேலையை விட்டா கூட நாம ஒரு நல்ல அஸ்திவாரத்தை போட்டுட்டோம்னு வைங்க, பிரச்சனை இல்லாம இருக்குமே என அவள் சொல்லவும் பிரமிப்போடு அவளை பார்த்திருந்த ஜெகன், செம்ம ஹாசினி, கற்பனைகளே இல்லாத பெருசா எந்த விதமான சபலங்களுமே இல்லாத ஒரு நல்ல எதிர்காலத்தை பிராக்டிக்கலா உருவாக்கலாங்கிற அப்படித்தானே என்றான். அதோட பிரேக்கே இல்லாம இடைவெளியே இல்லாத சந்தோஷங்களும் கசந்துதான் போகும். எப்ப பாரு ஸ்வீட் ஸ்வீட் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கா மாதிரி என்றாள் ஹாசினி. இதை கேட்ட ஜெகன் தடுமாறினான். ஓ, அது அப்படி இல்ல ஹாசினி, நீ ஒரு இடம் நான் ஒரு இடம், டிஸ்டன்ஸ், தூரம் மட்டும் இல்ல இடைவெளி. இடைவெளினா தனிமைன்னு அர்த்தம், பிரிவுன்னு அர்த்தம். நீ ஒரு இடம் நான் ஒரு இடம்னு வாழ்றது ரொம்ப கொடுமமா என்றான் ஜெகன் தொய்ந்து போன முகத்துடன். ஐயோ பாவம், சரி கீழே அத்தை கூப்பிடுறாப்புல இருக்கு என அவன் கன்னத்தை செல்லமாக தட்டிவிட்டு சென்றாள் ஹாசினி. 4 நாட்கள் ஓடிப்போனது. அன்று பரபரப்பாக பெர்மிஷன் போட்டுவிட்டு பேங்கிலிருந்து வீடு திரும்பிய ஜெகன், ஹாசினி நாளைக்கு சென்னைக்கு புறப்படணும்ல, எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டியா என்றான். இல்ல, நம்ம போல, டிக்கெட்டை இப்பதான் கேன்சல் பண்ணலான்னு இருந்தேன்.
நான் ஜாயின் பண்ண போறதில்ல என்றாள் ஹாசினி. ஏன் ஹாசினி, நீ அன்னைக்கு சொன்னதெல்லாம் சரிதாம்மா. நமக்கு வாழ்க்கைக்கு ஒரு நல்ல பேஸ்மெண்ட் அமையணும் ஹாசினி. அதனால நமக்குள்ள ஒரு இடைவெளி உண்டாகும் தான். அதனால என்ன, நீ சென்னைக்கு போய் ஜாயின் பண்ணுமா. நீ ஒரு வாரம் திருச்சி வந்தா அடுத்த வீக்கெண்ட் நான் சென்னை வரேன் ஹாசினி. நம்ம இப்படியே ஒன்னா இருந்தாலும் நீ சொன்ன மாதிரி இடைவெளி இல்லாத சந்தோஷங்களும் கசந்து தானே போகும் என ஆறுதலான குரலில் கூறினான் ஜெகன். உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் ஜெகன். என் அப்பா நமக்கு இந்த கஷ்டத்தை வைக்கவே இல்லை. இங்க இருக்கிற என்னோட பிரான்ச் ஆபீஸுக்கு அவர் ஃப்ரெண்டு மூலமா யார்கிட்டயோ சொல்லி எனக்கு டிரான்ஸ்ஃபருக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறாரு. இன்னும் 2 நாள் கழிச்சு தான் நான் இங்க வேலைக்கே ஜாயின் பண்ணணும். அது சம்பந்தமா எனக்கு இமெயில் கூட வந்தாச்சு என்று தன் லேப்டாப்பை திறந்து அதை காட்டினாள் ஹாசினி. அதை பார்த்துவிட்டு திருப்பி தந்த ஜெகனின் முகத்திலோ எந்தவித குதூகலத்தையும் காணும். என்ன ஜெகன், நான் இவ்ளோ சொல்றேன், எதுவுமே பேசாம போறீங்க? நான் இங்க திருச்சியில ஜாயின் பண்றதுல உங்களுக்கு இஷ்டமே இல்லையா? தயக்கத்தோடு கேட்டாள் ஹாசினி. இடைவெளி இல்லாத சந்தோஷங்கள் கசந்து போகுமேன்னு தான் பயப்படுறேன் என்றான் ஜெகன் சிரித்துக்கொண்டே. ஹாசினி கலகலவென்று சிரித்தாள். உங்க பேங்குக்கும் என் ஆபீஸ்க்கும் நிச்சயம் நிறைய இடைவெளி இருக்கு என்றாள். ஆனா நமக்குள்ள வேற எந்த இடைவெளியும் நிச்சயமா எப்பவும் இருக்கக்கூடாது ஹாசினி, புரியுதா என்று அவளை எட்டி பிடிக்க முயன்றான் ஜெகன். அவன் கைக்குள் அகப்படாமல், அத்தை இங்க உங்க மகனை பாருங்க என அவனிடமிருந்து பொய்யாக தப்பியோட முயற்சித்தாள் ஹாசினி.